கடை ஏழு வரல ஒருத்தரான காரியாட்சி செய்த மலையமான நாளும் வீரத்தின் விளைவாளருமான ராஜாஜி சிங் ஆட்சி செய்த பகுதி இந்த விழுப்புரம் மாவட்டம் இந்த விழுப்புரத்திற்கு எத்தனையோ இலக்கிய புகழும் வரலாற்று பெருமையும் இருக்கு கல்வெட்டுகளுக்கு கல் துண்டூர் குடவாய் கோயில்களுக்கு மண்டகப்பட்டு பழைய கோயில்களுக்கு பழமலை பாறை ஓவியங்களுக்கு கீழ்வாலை வரலாற்றின் பெருமைக்கு திருவள்ளக்கரை இலக்கியத்துக்கு தண்டமாடி சுவாமிகள் நல்லாட்சியின் ஓமந்தூர் ராமசாமி திராவிட அரசியலுக்கு மதிப்பிற்குரிய ஏஜி என அழைக்கப்பட்ட ஏ கோவிந்தசாமி இப்படி விழுப்புர மணியுடைய பெருமைகளை பட்டியலிட்ட நாலும் பொழுதும் பத்தாறு அப்படிப்பட்ட இந்த மண்ணில உங்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு பெற்ற நோக்கி நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் திறமைப்படுகிறேன் இந்த விழா திராவிட இங்கத்தினர் ஏஜி என்று அழைக்கப்பட்ட மதிப்பிற்குரிய ஏ கோவிந்தசாமி அவர்களின் சிலையுடன் கூடிய நினைவரங்கும் கட்டப்பட்டு அவர்களின் திறப்பு விழா நடந்திருக்கிறது இருபத்தோரு சமூக போராளிகளுக்கான மணிவண்டிகளத்துடைய திறப்பு விழா முப்பத்தி பயனாளிகளுக்கு அரசுகள் வழங்குதல் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான முடிவுற்ற பணிகளுக்கு நூற்றி முப்பத்தி மூணு கோடி மதிப்பிலான பணிகளுக்கான அடிக்கல் அடிக்கல் இந்த சிறப்பு மிகு எழுச்சியோடு ஏற்பாடு செஞ்சிருக்க என்னுடைய ஆரியர் சகோதரர் இந்த மாவட்ட ஒருங்கிணைந்த இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு பொன்முடி அவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திரு பழனி ஐஏஎஸ் உள்ளிட்ட மாவட்டத்தினுடைய அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடியவர்கள் மாணவர் திராவிட பாதையில் நடக்க தொடங்கி இன்னைக்கும் துடிப்புமிக்க போராளியாக செயலாற்றக்கூடியவர் அவரை பத்தி தலைவர் கலைஞர் சொன்னதைத்தான் நான் நினைவுபடுத்துகிறேன் ஆய்கடல்ல கண்டெடுத்த நன்முக்கு பொன்முடி அப்படிப்பட்ட நம்முடைய பொன்முடியவர்களோட இந்த விழுப்புரம் மாவட்ட முன்னேற்றத்திற்காக பணியாற்றி வரக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பழனி மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன் என் வாழ்நாள் முழுக்க நான் என்ன எண்ணி தெருதப்படக்கூடிய நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு ஏன்னா மரியாதைக்குரிய ஏஜி அவர்களுடைய மணிமண்டபத்தை திறக்கிற வாய்ப்பும் பெருமையும் எனக்கு கிடைச்சிருப்பதை எண்ணி நினைச்சு நினைச்சி மகிழ்ச்சி அடைகிறேன் திராவிட இயக்கங்களோட தலைமகன்களில் ஒருவரா ஏ கோவிந்தசாமி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விக்கிரவாண்டு இடைத்தேர்தலில் பரப்புரைக்கு நான் வந்தப்போ நம்ம திராவிட ஆழ்வார் ஜெகத் ரட்சகன் அவர்களும் இன்னைக்கு விக்கிரவாண்டியனுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தம்பி அன்னியூர் சிவா அவர்கள் என்னை சந்திச்சு ஏஜி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கணும்னு கோரிக்கை மனுவை கொடுத்தாங்க அப்ப திமுக எதிர்கட்சி கழக ஆட்சி அமைஞ்சதும் நிச்சயம் மணிமண்டபம் அமைக்கப்படும்னு நான் சொன்ன உறுதி தந்தேன் இதோ இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறேன் ஏஜியவர்களுக்கும் திமுகவுக்குமான கொள்கை வரும் ஏற்பட்டது நினைச்சு பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டிருந்தாலும் தொடக்க காலத்தில் தேர்தல் அரசியலுக்கு நாம் வரல கழக கொள்கைகளை ஏத்துக்கிறவங்களை தேர்தலில் ஆதரிச்சோம் அப்ப திமுக கொள்கைகளை ஏத்துக்கிறதா கையெழுத்து போட்டு தந்து வெற்றி பெற்று கழக கொள்கையும் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொல்லியும் சட்டமன்றத்தில் தொடர்ந்து தான் ஏஜி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒளிகர உதயசூரியன் சின்னத்தில் முதல்ல நின்று வென்றவர் நம்முடைய ஏஜி அவர்கள் கொள்கை குன்றம் ஏஜி அவர்களை பற்றி நம்முடைய தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றான் மாற்றார் கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு மிக நேர்மையோடு ஒழுக்கத்தோடு நாணயத்தோடு நடந்து கொண்டவர் சொன்னார் அடக்கமும் அன்பும் நிறைந்த என் ஆரோக்கிய தோடரும் தலைவர் கலைஞர் சொன்னார் பேரறிஞர் அண்ணா மற்றும் தலைவர் கலைஞர் ஆகியோருடைய அமைச்சரவைகளை இடம் வகைச்சார் அவர் மறைவுற்ற போது தலைவர் கலைஞர் துடிச்சு போயிட்டார் அவருடைய மறைவுக்கு பிறகு குடும்பத்தாருக்கு நிதி திரட்டி தர முயற்சியை திமுக தலைமை கழகம் எடுத்துச்சு அப்படி நிதி திரட்டி தந்தவர்களை நானும் ஒருத்தன் பள்ளியில படித்துக் கொண்டிருந்த போது சிறுவனாக இருந்த போது பருவத்தில் இருந்த போது கோவால ஒரு கலைஞர் திமுக சார்பில் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கிற ராம் தேட்டர்ல நாடோரி மணன் படுத்த காலை காட்சியாக திரையிட்டு அதன் மூலமாக கிடைச்ச நிதியை நான் கொண்டு போய் தலைவர் கலைஞரிட திரை கொடுத்தேன் தந்தை பெரியார் அண்ணா ஆகியோர் இட்ட பணியை தட்டாம செஞ்சு முடிக்கிறது தான் ஒரே வேலைன்னு வாழ்ந்தவர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு கழக அரசு இன்றைக்கு மணிமண்டபம் அமைக்கிறதும் அதை நான் திறந்து வைக்கிறதும் எனக்கு கிடைச்ச வாழ்நாள் பெருமை அடுத்து இருபத்தோரு சமூக நிதி போராளிகளுக்கு நினைவு மண்டபம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னிய சமுதாய மக்கள் தன்னுடைய சமூக நிதி உரிமையை கேட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போராடினப்போ காக்கை குருவிகளை கொல்லப்பட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இது நடந்துச்சு வன்னிய சமுதாய மக்களுடைய கோரிக்கைக்கு அன்றைக்கு அதிமுக அரசு செவி முடுக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கைய தலைவர் கலைஞர் திமுக ஆட்சிக்கு வந்தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நியாயமான கோரிக்கை ஏற்று தனி ஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்வோம் நாற்பத்தி மூணாவது பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது விழுக்காடு ஒதுக்கீட்டை உருவாக்கி கொடுத்த வரலாறு தான் கலைஞருடைய வரலாறு திமுக வரலாறு மூணு ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் வரலாற்று புகழ்பெற்ற முடிவா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் இருக்கும் இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு செய்யப்படும் அறிவிக்கப்பட்டுச்சு இன்னைக்கு கல்வியில வேலை வாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்து பிள்ளைகள் படிச்சு வேலைக்கு போய் முன்னேறுது கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு தான் மிக முக்கிய காரணமாக இருக்கு இது மட்டுமா உயிர் தியாகம் செஞ்ச இருபத்தி ஒரு குடும்பத்துக்கு மூன்று லட்சம் மாதந்தோறும் இன்றைக்கும் அந்த குடும்பங்கள் மாதம் மூவாயிரம் ரூபாய் பெற்று வராங்க அவங்களுக்கு சமூக நிதி போராளிகள் பட்டமும் வழங்கப்பட்டுச்சு அப்ப நடைபெற்ற சாலை மறியல்ல கைதான இரண்டு லட்சம் பேர் மீதான வழக்குகள் திரும்ப பெறப்பட்டுச்சு அது மட்டுமல்ல குண்டர் தடுப்பு சட்டத்தின் கைது செய்யப்பட்ட வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்த பூத்தா அருள்மொழி பூத்தா இளங்கோபன் அவர்கள் இங்கு வாழை வாழைச்செல்வன் ஆரணி ராஜேந்திரன் தாராசிங் ஆகிய ஐந்து பேர் மீதான வழக்கம் திரும்ப பெறப்பட்டுச்சு அதே போல திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் வன்னியடிகளான அவர்களும் வன்னியர் கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் சி என் ராமமூர்த்தி ஆகியோர் முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு மரியாதைக்குரிய எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியர் அவர்களுக்கு சென்னையில் சிலை வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சப்போ அப்போ சென்னைக்கு நான் மேயராக இருந்தேன் என்கிட்ட தான் அனுப்பி வைச்சார் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் மூணு இடங்களை குறிப்பிட்டு அவங்க என்கிட்ட கொடுத்தாங்க அதற்கு பிறகு முடிவு செஞ்சு இறுதியாக சென்னை ஹால்டா ஹால்டா சந்திப்பில் ராமசாமி படையாச்சருக்கு சிலை அமைக்கப்பட்டுச்சு முதலமைச்சர் கலைஞரும் மேயராக இருந்த நானும் அந்த விழாவில் கலந்து கொண்டோம் வன்னியர் பொது சொத்து வாரியம் அமைக்கணும்னு வன்னியர் சங்க தலைவர்கள் முதலமைச்சர் கிட்ட கலைஞர் கலைஞர்கிட்ட அன்றைக்கு கோரிக்கை வச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதற்கான ஆணை ஆணை பிறப்பித்ததும் கழக அரசு தான் இருபத்தி ஆறாவது முறையாக கழக அரசு ஆட்சி அமைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சமூக நிதி போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு பலியான இருபத்தி ஒரு சமூக நிதி போராளிகளுக்கு நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மணிமண்டபம் அமைக்கப்படும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் அறிவித்தேன் சொன்னபடியே இதோ மணிமண்டபம் கட்டி திறக்கப்பட்டிருக்கும் திமுக அரசை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின விளிம்பு நிலை மக்களோட முன்னேற்றத்திற்காக தங்களை முழுமையாக ஒப்படைச்சுக்கிட்ட சமூக நீதிக்கான இயக்கம் திராவிட இயக்கம் தோன்றினத சமூக நீதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆண்டு எல்லா சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கினது நீதி கட்சி ஆட்சி இந்த இடஒதுக்கீட்டு முறைக்கு உச்ச ஆபத்து வந்தப்போ கடுமையாக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை செய்ய வச்சவங்க அண்ணாவும் அது தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை முப்பத்தோரு விழுக்காடாக உயர்த்தணும் பட்டியலின மக்களோட இடஒதுக்கீட்டை பதினாறு விழுக்காட்டில் இருந்து பதினெட்டு விழுக்காடாக உயர்த்தணும் பழங்குடியினருக்கு ஒரு விழுக்காடு தனியா இடஒதுக்கீடு வழங்கணும் பின்னர் பிற்படுத்தப்பட்டோர்ல இருபது விழுக்காட்டை பிரிச்சு வன்னிய சமுதாயம் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோராக அறிவித்து தனி இடஒதுக்கீடு கொடுத்தோம் இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடும் அருந்ததியினருக்கு மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு வழங்கணும் அது மட்டுமல்ல இன்னைக்கு சமூக நிதி உரிமைகளை அகில இந்திய அளவிலும் கிடைக்க போராடி வர்றது திமுக தான் நூற்றாண்டை கடந்த பிறகவும் சமூக நீதிக்கான நம்முடைய பயணம் தொடருது அதன் அடையாளமாகத்தான் இருபத்தோரு சமூக போராளிகளுக்கு மணி மண்டபமும் ஏஜி அவர்களுக்கு நினை அமைக்கப்பட்டிருக்கு இந்த ரெண்டு திறப்பு விழாக்களோட நிறைய அரசு திட்டப் பணிகளும் திறக்கப்பட்டிருக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கழக ஆட்சி காலத்தில் செஞ்சு தரப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான சாதனைகள் ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய சாதனைகள் சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்திகளாக நான் சொல்ல விரும்புகிறேன் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி கட்டடத்திற்குரிய புதிய கதிரீக்க டெலி கோபால்ட்டு கருவி தீவிர சிகிச்சைக்கான கட்டடம் கட்டப்பட்டு வருது செஞ்சியில புதிய பேருந்து நிலையம் வானூர் வட்டம் திருவக்கரையில அருங்காட்சியகம் அருங்காட்சி நூலகம் திரையர் கலையரங்கம் திண்டிவன வட்டம் பட்டணத்தில் நவீன பல்வண்ண அச்சுக்குழுமும் வெள்ளிமேடுப்பேட்டை பாண்டி இருவழிச்சாலை நான்கு வழிச்சாலையாகவும் ஆவங்குப்பம் கோனேரி குப்பம் ஆவணிப்பூர் இடைவழிச்சாலை இருவழிச்சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு விழுப்புரம் திண்டிவன மாநகராட்சி பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம் திண்டிவன சிக்கோல மருத்துவ பூங்கா திண்டிவன மரக்கான சாலை நான்கு சாலை திண்டிவனத்தில் தலைமை மருத்துவமனை கட்டணம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே இருக்க சொர்ணாவூர் அணைக்கட்டு சீரமைப்பு செஞ்சி பேரூராட்சியில் குடிநீர் வழங்கல் திட்டம் திண்டிவன நகராட்சியில் புதிய பேருந்து நிலையம் கெடார் மாதிரி பள்ளியில் கட்டடம் பிடாரிப்பட்டு அணிலாடி சாலையில வராக நதி குறுக்கே மேம்பாலம் விக்கிரவாண்டியில இரண்டு நீதிமன்றங்கள் இரண்டு நீதிமன்றங்கள் கொண்ட ஒருங்கிணைந்த கட்டணம் செஞ்சியில அரசு ஆதிதிராவுடைய நிலப்பள்ளிக்கான பெண்கள் விடுதி திண்டிவனத்தில் அரசு ஆதிதிராவிட நில ஆண்கள் கல்லூரி விடுதிக்கான பணிகள் அது மட்டுமல்ல பல்வேறு அணைக்கட்டுகள் புனரமைக்கப்பட்டதான பத்தொன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருக்கு இப்படி இந்த மாவட்டத்தை முன்னேற்ற நாம் ஏராளமான பணிகளை செய்கிறோம் நேற்று இரவு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட மாவட்ட உயர் அதிகாரிகளோடு நடத்தின ஆய்வு கூட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பணிகள் இன்னும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகளை கொடுத்து ஆய்வு செஞ்சோம் இந்த மாவட்டத்துக்கான தேவைகளை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அதையொட்டி இந்த மாவட்டத்துக்கான பதினோரு புதிய அறிவிப்புகளை நான் இங்கே வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு சாத்தனூர் அணையோட உபரி நீரை நந்தன் கால்வாயில் இணைக்கிறதுக்கான ஊட்டு கால்வாய் அமைக்கணும்னு செஞ்சி விக்கிரவாண்டி விழுப்புரம் வானூர் பென்னாத்தூர் மற்றும் திருவண்ணாமலை பகுதி உழவர் பெருமக்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க இந்த நீண்டகால கால கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் முன்னூற்றி நாலு கோடி ரூபாய் செலவில் கவாய் திட்டம் செயல்படுத்தப்படும் இரண்டாவது அறிவிப்பு விழுப்புரம் வட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டு வெள்ளத்தால் சேதமடைந்த தளவாணு அணைக்கட்டு எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு கண்டமங்கல ஊராட்சி ஒன்றியத்தில் சங்கராபாணி ஆற்றின் குறுக்கே பழுதாவூர் அருகில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு காணை மற்றும் கோழியினூர் ஒன்றியங்களில் இருக்கிற இருபத்தி ஒன்பது கிராம மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய கூட்டுக்குடி திட்டம் செயல்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு விக்கிரவாண்டி பெருராட்சியில் இருக்கிற கக்கன் நகர்ல ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு செஞ்சு மற்றும் மரக்கானத்தில் தலா ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும் ஏழாவது அறிவிப்பு திருவாமத்தூர் திருவாமத்தூர் அபிராமேஸ்வரர் கோயில் இடத்துல இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம் சமையற்குடம் மற்றும் விடம் ஆகியவை அமைக்கப்படும் எட்டாவது அறிவிப்பு விழுப்புரம் நகராட்சி எல்லைக்குட்பட்ட சாலாமேடு பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்ற வகையில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் திருப்பாச்சனூர் ஆற்றுப்புடையில் இருந்து குடிநீர் வழங்கப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு விழுப்புரம் நகராட்சியின் பழம்புறம் அலுவலக கட்டடம் ரெண்டு கோடி ரூபாய் செலவில் பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையில் கவுனாலாக மாற்றப்படும் பத்தாவது அறிவிப்பு தென்னமாதேவி அயனாம்பாளையம் கிராமங்களில் பம்பை ஆற்றின் வடகரையில் சங்ககால தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இந்த பகுதிகளில் தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் பதினோராவது அறிவிப்பு வீடூர் அணையிலிருந்து மயிலம் பாதிர புலியூர் வழியாக செல்லும் பதினைந்து கிலோமீட்டர் சால எட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் நான் சுற்றுப்பயணம் செஞ்ச மாவட்டங்களில் அதிக அறிவிப்புகளை பெற்ற மாவட்டம் எந்த மாவட்டம் கேட்டீங்கன்னா இந்த விழுப்புரம் தான் நமக்கு நிதி ஒன்றுதான் தடையை தவிர வேறு எந்த தடையும் கிடையாது அதுலயும் நிதி இல்ல நிதி இல்லைன்னு புலம்பிட்டு இருக்காம மக்கள் குறைகளை நீக்கிற அதை நீக்கி நிறைவேற்றுகிற அரசா திமுக அரசு இருக்கு சில எதிர்கட்சிகள் தலைவர்கள் வெறும் குறைகளை மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க அது ஆட்சியோட குறை இல்லை அவங்க சிந்தனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைபாடு அவங்க தானும் நல்லது செய்ய மாட்டாங்க அடுத்தவர்களையும் நல்லது செய்ய விட மாட்டாங்க மக்களுக்கு நல்லது நடந்தால் அவங்களுக்கு பிடிக்காது அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படாம நாம் நம்முடைய கடமையை தொண்டாற்றி கொண்டிருக்கிறோம் இதே விழுப்புரத்தில் பொன்முடி சொன்னார மாநாட்டை பற்றி நான் அரசியல் அதிகம் பேச விரும்பலை ஒன்று மாற்ற சுட்டி காட்டுகிறேன் இதே விழுப்புரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சொன்னது மாநாட்டில் அவர் சொன்னதை இன்னும் நான் மறக்கலை விழுப்புரத்தில் நடந்த திமுக மாநாட்டுக்கு முதன் முதலாக நான் தலைமை வகித்தேன் பொன்முடி சொன்னது உண்மைதான் அப்போ தலைவர் கலைஞர் பேசும்போது எனக்கு ஒரு அறிவுரையை சொன்னார் நான் தலைவர் சொல்றார் நான் என்னுடைய இருபத்தி ஆறாவது வயசுல ஒரு மாநாட்டுக்கு தலைமை வகிக்கிற வாய்ப்பை பெற்றேன் கலைஞர் ஆனால் ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு ஐம்பதாவது வயசில் தான் கிடைச்சிருக்கு தாமதமாக கிடைக்க காரணம் எதுவும் அவசரமாக விரைவாக கிடைக்கிறத விட தாமதமாக கிடைச்சாதான் அதுக்கு வலு அதிகம் அந்த வலு உனக்கு சேர்ந்திருக்குன்னு குறிப்பிட்டார் சொல்லிட்டு இன்னொன்றையும் சொன்னார் எல்லோரும் உன் அங்கீகரிச்சுதான் நினைச்சிக்கிட்டு நீ நடைபெறக்கூடாது எங்கேருந்து உனக்கு அங்கீகாரம் கிடைக்கலையோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அறிவுரையை என் வாழ்க்கைக்கு வழிகாட்டு நெறிமுறையாக கொண்டு செயல்பட அதனால தான் வாக்களிச்ச மக்களுக்கு மட்டும் இல்லை வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து எந்த பாகுபாடும் பார்க்காம முதலமைச்சராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன் என்னை பொறுத்தவரை நம்பர் முதலமைச்சர் என்பதை விட நம்பர் ஒன் தமிழ்நாடு என்பதுதான் என்னுடைய இலக்கு அதுக்காகத்தான் இந்தியாவே திரும்பி பார்க்கிற திட்டங்களை செய்கிறோம் நம்ம திட்டங்களால இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கொஞ்சம் கேளுங்க மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சகோதரிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரப்படுது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் தரப்படுது எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவர்களுக்கு தமிழ் புது திட்டத்தில் மாசம் ஆயிரம் ரூபாய் தரப்படுது முத்தாய்ப்பாக அறுபதாயிரம் பள்ளி மாணவர்கள் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் சாப்பிட்றாங்க அது மட்டுமல்ல இருபத்தி எட்டு பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு பேர் கலைஞர் கனவில் பெற்று முதல்வரின் முகவரி திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு தீர்வுகின்றோம் இப்படி ஒவ்வொரு மாவட்டமா என்னால் சொல்ல முடியும் கட்சி அரசியல் பாகுபாடுகளை பார்க்காம உழைச்சா கட்சி அரசியல் எல்லைகளை கடந்து மக்களுக்கு ஆதரிப்பாங்க என்பது ஒவ்வொரு ஊருக்கும் நான் போகும்போது மக்கள் தரக்கூடிய வரவேற்பும் அப்போ அவங்க முகங்களை தெரியக்கூடிய வளர்ச்சியும் எனக்கு எடுத்து காட்டுது அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்ற அடிப்படையில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நாமும் வழி நடத்திக்கிட்டு இருக்கோம் மக்களாகிய உங்களுடைய வாழ்த்துக்களோடு அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உருவாக்கி வரும் யாருக்கும் யாரும் மடிமை இல்லை எல்லாருக்கும் எல்லாம் இது திராவிட கருத்தியல் எந்த சூழலையும் சமரசம் செய்யாமல் செயல்படுத்தி காட்டுறதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாழ்க்கை பயணம் என்னை பொறுத்தவரை என்னை பிடித்து நான் அதையும் செய்யவில்லை தமிழ்நாட்டை பிடித்து தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியினு நெஞ்சை நிமித்தி நான் சொல்றேன் இது ஸ்டாலின் ஆட்சியினு சொல்லி தற்பெருமை தெரிவிக்கிறத விட தற்போது தெரிவிக்க எவ்வளவு ஆகாது ஆனால் தெரிவிக்க விரும்பல அந்த குறுகிய சிந்தனை எனக்கு எப்பவும் வந்ததில்லை வரவும் பெறாது ஏன் பல்வேறு விமர்சனம் வந்தாலும் திரும்ப திரும்ப திராவிட மாடல் ஆட்சியினு தான் நான் சொல்றேன் திராவிடம் தான் நமது தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேச விட்டுச்சு திராவிடம் தான் நம்முடைய அன்னை தமிழ்மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத் தந்துச்சு திராவிடம் தான் மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை பெற்று தந்துச்சு திராவிடம் தான் பெண் விடுதலைக்காக போராடிச்சு பெண்களை படிக்க வச்சு திராவிடம் தான் ஏராளமான கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை மருத்துவமனைகளை நூலகங்களை உருவாக்கிச்சு மொத்தத்தில் திராவிடம்தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்குச்சு அது இனியும் தொடரும் தொடரும் திராவிடம் தான் நாட்டோட பிற்பகுதியில் பிற்போக்கு கும்பல்களை தலை தூக்க முடியல அதனால தான் போலிகள் துரோகிகள் துணை கொண்டு எதிரிகள் பலைமுனை தாக்குதல் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நவீன தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் பேரறிஞர் அண்ணாவால தலைவர் கலைஞரால உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு என்றைக்கு எல்லா துறைகளும் உன்னதமான இடத்தில் இருக்குன்னா அதுக்கு காரணம் திராவிட மாடல் இந்த கொள்கை ஆட்சிக்கு உற்ற தோல் கொடுத்து உறுதுணையாக இருக்கக்கூடிய உறவாக இருக்கக்கூடியவர்கள் என்றும் தொடரணும் தொடரணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்